வணக்கம் தோழர், பேரன்பும் பெருங்கருணையுடன் என்றும் உங்கள் kaliradum kadu rajan. நாங்கள் இப்போது குப்பண்ண வீட்டிலிருந்து பக்கத்து மலைக்கு வந்து அக்கா கூட்டத்துக்காக இந்த ராகி, அவரை, துவரை, கொள்ளு இதெல்லாம் வாங்குறதுக்காக இப்போ பக்கத்து மலைக்கு கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் நடந்து போய் அதை வாங்கிட்டு வரணுங்க. ஏன்னா குப்பண்ண வீட்டில் இந்த விளைச்சலெல்லாம் கிடையாது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இதெல்லாம் பொருளெல்லாம் பக்கத்து மலையில் கிடைக்கும். அங்கே வாங்குறதுக்காக போயிட்டுருக்குறோம். தொடர்ந்து பாருங்கள், பயணிப்போம். நன்றி. ஒரு நம்பர் சாப்பிட்டியா?
நான் ராவதுன்னா
ஆ, பழைய சோறு குடிக்கலையா?
ஆஹ வேண்டான்ட்டு.
ஏன் வேணான்ட்டியா?
ம்
துரை சுடு சோறு தான் சாப்பிடுவார்.
அதுக்காக இல்லை,
ம்,
நாம் அதை எப்படி ரவை தின்னு அதை எப்படி எப்போ பால் குடிக்கிறது?
அப்புறம் ஆகாது.
அதாகாது. ம் மறுக்கு ரவை கேட்கலாம்,
ஆ, போ போ மத்தியானம் போண்டா சுடலாம்.
அதே போதும். ஆ அதனால் நான் போயிட்டு வரக்குள்ள சுட்டுருவாங்க.
ஆ, வெங்காயம் மேலே வெட்டி வச்சுட்டு வந்துடுது. எல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ நாம் அங்கே போவோம், அத்தனை தூரம் போயிட்டு வர வேண்டாமா?
என்ன பண்ணுறது அப்புறம்?
ம்
நடந்து தானே ஆகணும்.
ம் போயிட்டு வரக்குள்ள எல்லாம் சுட்டுருவாங்க.
கார் உள் போகிறவனுக்கு ஒரு அளவும் தெரியாது ஐயா, பைக்கில் போகிறவனுக்கு ஒரு அளவும் தெரியாது ஐயா, பஸ்ஸில் போகிறவனுக்கு ஒரு அளவும் தெரியாது ஐயா, ஏரோப்ளானில் போகிறவனுக்கு ஒரு அளவும் தெரியாது ஐயா.
ம் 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 ம்
ஒருத்தன் வீதியில் இறங்கி நடந்தான் பா நடக்கிறான் பாரு, ஆ, அது அவனுக்கும் தெரியாது.
ஹெலிகாப்டர் போகணும் தெரியுமா?
ஒருத்தன் வீ எவன் ஒருத்தன் வீதியில் இறங்கி நடக்கிறானோ அவனுக்கு தான் எல்லாம் கிடைக்கும்.
ம் ம் ம்
அதனால் நடக்கணும்.
நாம் நடக்கணும். ம்
எவன் ஒருத்தன் வீதியில் இறங்கி நடக்கிறானோ அவனுக்கு தான் எல்லாம் கிடைக்கும்.
ம் ம் சரி, நடக்கிறவன் தான் நடப்பான், நல்லா எப்படி நடப்பான்?
நல்லா இல்லாதவன் நடக்க மாட்டான் தான்.
நான் நடக்க வைக்கணுமல்ல.
சரி, நீ அந்த வே பழமையும் தான் இருக்கிட்டு நீ கொஞ்சம் மெதுவாக நட சித்தேன். எனக்கு சோத்த தின்னோன்னு இளைக்குது.
அதுதான் நல்ல இருக்கிறவங்க நடக்காதவங்க நடக்க வைக்கணுமல்ல.
தடுக்கு பாறை சும்மா ஜம்முன்னு பண்ணி நிற்கிறாங்க. சீமாத்து புல்லாட்டுக்குது.
இல்லாத ஒரு செடி
சீமாத்து புல்லு ஏ செடியா? சீமாத்து பிள்ளையா?
இல்லாத கொட்டி சார்.
அது வேற.
ம் கொட்டி சார்.
ஜம்முன்னு பண்ணி நிற்கிறாங்க வேறு. எப்படி ஒரு குடும்பம் நல்லா பிழைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வீடு பார்த்தாதான்.
ம் ம்
வாங்கடா வாங்கடா வாங்கடா, செல்லா குட்டிகளா செல்லா குட்டிகளா. யோ மெதுவாக போக போகிறான், நடங்கடா. டே இழைக்குது ஐயா.
ம்
வானத்தில் ஒரே மல்லிமா வீட்டுக்கு போகணும் ஐயா.
எனக்கெல்லாம் தெரியாது.
கடை சும்மா அருமையான கடையா. வெள்ளைப்பாறை எனக்கா சடை சாமிக்கான்னு தெரியல தெரியல.
அது எதுக்கோ தெரியாது.
ஒரு காட்டில் கட்டி போட்டு வரக்காட்டில் கட்டி வச்சா அது எந்த தேனை திங்கி மக்களுக்கு அறிவே கிடையாது ஐயா.
ம்
ம் அவுத்துடுவாங்கன்னு கத்துது. நாம் அவுத்துட்டோம்னா கடைக்காரன் நம்மளை பிடிச்சி பேசுவான்.
அவரெல்லாம் ஒன்று ஒன்று உருவிட்டாங்க.
ஆ
காய் வருது ஒன்று ஒன்று போட்டுருது அவக்காய்.
என்ன காயா? அவரைக்காயா?
ம்
ஆ அவரை துவரை
ஆமாம்.
கொள்ளு.
ம் ம் இதெல்லாம் போட்டு எடுத்துட்டாங்க. அவரைக்காய் போட்டு எடுத்துடுறாங்க.
ம்
காய்ச்சல் அவ்வளோ தானே வருது.
வருது.
ம் இன்னும் இருக்கிற
ஆ சித்தன் இருக்கிற அப்படி.
இருக்கிற இப்போ சாப்பிட்டு வாட்டில் கழுவுற ஏ கத்தாத
சித்தண்ணா நல்லா இருக்கிறீங்களா? ஏய்
சாப்பிட்டீங்களா? வரும்போது வருது வீட்டுக்கு. இதில் பதினாறு போட சொன்னதா?
ம்
எல்லாத்துலேயும் பதினாறு.
சரி, அப்போ இன்னொன்று பண்ணு.
பதினாறு பதினாறு படி ராய், முப்பத்தி ரெண்டு படி ராய்.
சரி, என்னைக்கு அதை கவருக்கு வாங்கு ரெண்டு.
ஒரு கவர்த்தவை கட்டி உள்ள வீடு
ம்
அவசரம்
அக்கா வீடு போய் ராய் கூழ் காய்ச்சினாலும் சரி, ராய் ரொட்டி சுட்டாலும் சரி, ராய் வடை சுட்டாலும் சரி.
ம் எப்படி பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க? ம் கவர் கொண்ட
என்னமா அவங்க பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், ஒரு கவத்தை கட்டி அதுக்குள்ளே வச்சு இன்னொரு கவத்தை கட்டினீங்கன்னா கொண்டு போய் காரில் வச்சிடலாம்.
சாமி. ம் ம்
ராயெல்லாம் பவுனாட்டு இருக்குதப்பா.
காரு போய் புத்தோடி காடு நிக்குது,
ஆ ஆ கோயம்புத்தூர்ல
ஆ
அங்கதான் கொண்டு போகணும்.
அங்கே தாங்க நிற்கிது.
தங்கத்துக்கு சம ராய்.
ம்
ம் மலராய் ஆர்கானிக் ஆர்கானிக்கும்பானே, இதுதான் ஒரிஜினல் ஆர்கானிக்.
ம்
அதான் அதில் கட்டணும். அதை கட்டி உள்ளே வச்சு அப்புறம் இந்த கழுத்தை அந்த சாக்கில் கட்டி.
ஆ நல்லா இருக்குமா கட்டிடு.
அப்ப அந்த சின்ன சாக்கா உள்ள வை, மண்ணில் வச்சுன்னு காட்டுறேன்.
ம் ஆ ஆமாம்.
அந்த சாக்கை அள்ளி தொடச்சிட்டு வை.
ஆ ஆ
சர்க்கரை கம்மியாக போடாயா டீக்கு, டீ தண்ணிக்கு.
சக்கரை சக்கரை போடல போடல போட நான் போடுறேன்.
அப்பா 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 அப்பா.
நீ சப்பி போடு. எனக்கு இது பாலத்து
ராமருக்கு எப்போ கல்யாணம் வைக்கிறதே?
இருக்கீங்களா?
ம்
விற்கிறத ஒன்றும் காணும், காசும் காணும், ஒன்றும் காணும் கிடக்கு.
அதுக்கு ஒரு நேரம் வரும்.
கல்யாணத்துக்கு பொண்ணு இருந்தால் போதும், காசு என்ன ஐயா பண்ணுறேன்? நம்மளுக்கெல்லாம் காசு எதுக்கு ஐயா கல்யாணத்துக்கு?
அதுக்கு ஒரு நேரம் வரும்.
அப்புறம் காசு இல்லாத
நேரம் வந்தால்
ஒரு விரலி மஞ்சளும் ஒரு மஞ்சள் கவரும் இருந்தால் போதும் நம்மளுக்கு.
ஆ ஆ
அதுக்கு ஒரு நேரம் வரும்.
ஆ அப்புறம்
ஆ சரி.
காசு என்ன பண்றது?
காசு என்ன பண்ணுற?
ஆ
நமக்கு நாலு பேர் தேடணுமல்லண்ணா.
அது நாலு கோழி அடித்தா கூட முடிஞ்சு போச்சு. சனத்துக்கா வஞ்சம், சோத்தை போட்டால் சனத்துக்கா வஞ்சம்.
ஆ கட்டிக்க நல்லா கட்டி
சோறு போட்ட சனமா தேடணுமா நமக்கு இல்லைங்களா?
நல்லாண்ணே.
எரி கட்டி கொண்டு காரில் வச்சு.
அப்போ பையனுக்கு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டியாயா அப்படின்னுவாங்க.
காரில் தான்.
ஆ ஆ
ஊர்ல தானே அப்படி.
பதினாறு பதினாறு படி இருபத்தி
அது
ஆ நீ கணக்கு போட்டீன்னா
ரெண்டு படியா?
முப்பத்தி
முப்பத்தி ரெண்டு படி
எப்படி?
பதினாறு படி ராகி ரெண்டு ரெண்டு கட்டு
பத்து பத்து இருபது ஆறு ஆறு
ரெண்டு பதினாறு எத்தனையாச்சே? சரி கணக்கு
பதினாறு பதினாறு
முப்பத்தி ரெண்டா?
போட்டு ரெண்டு பதினாறு எத்தனையாச்சு?
இரு இரு அப்புறம் நீ போனால் கூலி வாங்கின மாதிரி தான்.
சொல்லிட்டு நீ கம்னு இருக்க, கம்னு இருக்கு சொல்லிட்டு.
சரி எத்தனை? பதினாறு பதினாறு எத்தனை?
ஆ முப்பத்தி நாலு படியா?
முப்பத்தி நாலு படியா?
முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டா?
ம் ஒன்றரை கட்டை தான் ராய் வாங்கணும்.
ம்
ஒன்றரை கட்டை ராய் வாங்கிட்டா போதும் ஐயா.
ஆ அப்படின்னு என்ன தெரியாதா?
என்ன தெரியலையா? பதினாறு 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 இருபத்தி ரெண்டுங்கிற முப்பத்தி நாலுங்கிற.
களித்தின்ற மாதிரி தெரியாதா? ம் இருபத்தி ரெண்டா? ம்
ம் மலராய் ராகி.
ராகி ம் அப்படி நாங்கள் சொல்கிறோம், ராகின்னு சொல்கிறோம். வீடு கொடுங்க.
நாம் என்ன இது கறி களி கிண்டி தின்னுவோம்.
ஆ
ம் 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 ம்
அவங்க இந்த ரொட்டி கூழ்
எப்போ நைட்
ம் ம்
ராய் வடை.
நைட்டு வந்தீங்களா இல்லை?
இல்லை நேற்று காலையில் வந்தமாயா.
ராய் முறுக்கு.
ஆட்டோஸ் காலில் வந்து தட்டி பார்க்க இருக்கிறாங்க பாரு.
ஆ
அங்கே வந்த ச தூக்கமில்ல ரெண்டு நாள் எனக்கு.
ஆ
அப்புறம் வந்த ப மத்தியானத்தில் படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் மழை பிடிச்சதா, அப்புறம் அந்த கறி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வறுத்தாங்க.
ஓ ஆ ஆ
அப்புறம் சாப்பிட்டு போட்டு ராத்திரி கொஞ்சம் நியாயம் பேசிட்டு படுத்துட்டோம்.
ம் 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 ம்
அப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சேன். அப்புறம் எழுந்திரிச்சு அப்புறம் நேற்று சொ ராத்திரி பொழுதோட இங்கே வந்துடலான்னு பார்த்தேன்.
ஆ
அங்கே அங்கே அடுப்புக்கட்டு படுத்து கிடக்கணும், இங்கே வந்துடலான்னு பார்த்தேன். அப்புறம் இருட்டு கட்டிடுது.
வந்திருந்தாலும் சாப்பாடு செய்யணும். இது கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்து நான் பழைய சோறு வந்து தின்ட்டு தின்ட்டு படுத்து இருந்தேன்.
ஆ
இந்த இங்கதான்
அங்கே சொந்தத்தில் ஒரு கல்யாணம்.
ஆ ஆ சொன்னாங்க சொன்னாங்க.
தகராறு கேடுது இந்த தொட்டிக்காரர்.
இது குறும்பூர் பையனுக்கு கட்டிட்டு
ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ காளைய தொட்டி போய்
போய்க்கிறாங்கம்மா. ஆமாம் சொன்னாங்க சொன்னாங்க. நேற்று சங்கீதா உள்ளெல்லாம் போயிட்டு வந்தாங்க.
நேற்று முகூர்த்தம் முடிஞ்சது.
அதான் அதான். இப்போனா
ஓ
எப்படி கீழ் நாட்டுக்காரன் வீட்டுக்கு வரம்புறக்கு போனால் வெறும் கையும் காலோடு வரணும்.
அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? நம்ம இங்கேருந்து கொண்டு போய் சோறு தின்ட்டு.
ஆமாம். மழைக்கார வீட்டுக்கு வரம்புறைக்கு போனால் ராயும் தானியம் கொண்டு போகலாம்.
ம்
ஆ அந்த காலத்தில் சும்மாவா சொன்னான்.
நாங்கெல்லாம் இங்கேருந்து சோறு கீழே கொண்டு போய் தின்ட்டு வந்தோம்.
ம் மழைக்கார வீட்டு வரம்புறைக்கு போனால் தானியம் கொண்டு போகலாம்.
அது அது காயில் போனோம் கீழே சோறு இங்கேருந்து கொண்டு போய் தின்ட்டு வந்தோம்.
கீழ் நாட்டுக்காரன் வீட்டுக்கு வரம்பு போனால் வெறும் கை காலோடு தான் வரணும்.
வரணும்.
வரணும், எப்படி ஒன்று வந்து சேரணுமல்ல. அப்புறம் என்ன சொல்கிற நீ?
ம்
ம்
இவங்களுக்கே அக்கா வீட்டுக்கெல்லாம் கொள்ளு வேணும்னா கேட்டு வாங்க, வந்து வாங்கின்னு போங்க.
ஆ
ஆ நீ மொத்தம் முப்பது படி வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். இந்த அந்த கொள்ளு இருக்குது, பழைய கொள்ளு இருக்குது.
நம்மகிட்டே கொண்டு கிடக்குது.
கொள்ளு இந்த வருஷம் ஒரு முகூர்த்தம்.
சரி கொள்ளு சுத்தம் பண்ணி வையா அண்ணா.
ஆ
கொள்ளவே எடுத்துன்னு போவோம் போ.
ஆ இப்போ கொஞ்சம் சாத்து கொண்டு போகிறேன்.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் மங்கிக்குதல்ல. ஆ
அப்புறம் அடுத்த வாரம் வருமில்ல, அப்போ எனக்கு
ஆ
பையெல்லாம் அண்ணனுக்கு ஒன்று போட்டு கொடுத்தாரு. அவனாலும் சும்மா போட்டு
ஒரு கட்டப்பையில் போட்டு கூட நான் மா வரையில் திரு திரு தான் வருவேன், கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
ஆ அது அதில் போட்டுக்கூட எல்லாம்
இல்லை உங்கள் இங்கே இல்லை ஏன் மடி போயிட்டு இதுலேயே தான் வருவேன்.
எங்க கொண்டு இதுல தான் வரியா?
ஆ
சரி.
சரிதான், இதுல இதுல
ஆ
காரில் அங்கே போய் மாற்றிக்கிறேன்.
இது இதுல ஓடுறேன்.
போட்டு போட்டு போட்டு
ஆ போடாயா போடாயா, அதுலேயே போடு. அவரை இல்லையா?
அவர் எந்தக்குது
சரி சுத்தம் பண்ணல,
அதுதான் முடக்காயடி கிடக்காடி வச்சுட்டு என்ன பண்றது?
வேண்டாம் வேண்டாம். அப்போ கொள்ளு மட்டும் கொடுங்க.
அப்புறம் இன்னொரு தாட்டி வந்தால் தூக்கின்னு போவோம்.
அவர் எங்குது? அப்புறம் அவரை
ஆ கொள்ளு ரசம் இது காட்டுக்குள்ளு நல்லா இருக்குது ரசத்துக்கு. அன்னைக்கு கொடுத்தீங்களா?
ஆமா,
அது த தைப்பொங்கல் வரைக்கும் கிடந்ததாயா?
அப்புறம் இந்த போன வாரத்துக்குள்ளதான் இப்போ இப்போ கொடுக்குறதா?
அது ஆ அதான் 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 அருமையாக இருந்தது. யாருக்கோ கொள்ளு ரசம் வச்சு கொள்ளு வந்து சாப்பிட்டு போனாங்க உரம்பரக்காரரு.
ஆ ஆ.
அவர் இது எந்த ஊர் கொள்ளு, இது எந்த ஊர் கொள்ளு? நாங்கெல்லாம் மலையில் கொள்ளப்பா. என்ன குப்பண்ணா,
ம்
எப்பேற்பட்ட வெறுப்பையும் தாங்கிடலாம் மாட்டேங்குது குப்பண்ணா.
அந்த பல்லு நோவு மட்டும் தாங்க முடியாது. இன்னும் அப்படி வருது.
நான் ஒன்று சொல்ல நீ ஒன்று சொல்கிறீங்க. நான் சொல்கிறது கேளையா.
ஆமாம். ம்
எப்பேற்பட்ட வெறுப்பையும் தாங்கிடலாம் மாட்டிருக்குது. ஆனால்
தாங்க முடியாது.
அளவுக்கு அதிகமான அன்பை தாயை தாங்கவே முடியறதில்ல.
அதை தாங்க முடியாது.
ஆமாம், அளவு கடந்த அன்பை தான் அதோட கனத்தை தாங்கவே முடியறதில்ல.
ம் முடியறதில்ல.
இந்த மக்களுக்கு நம்மளாம் என்னையா பண்ணிட்டோம்?
என்ன வரணும் என்ன பண்ணுறாங்க?
ஆனால் எப்படி எப்போ எத்தனை அன்பை காட்டுறாங்க பாருங்க. இதெல்லாம் எப்படி தாங்கிறதுன்னு தெரியல.
தாங்க முடியாது.
அவன் வீட்டில் என்ன இருக்குதோ அதை எடுத்து கொண்டு போய் கொடுக்குறானே, இந்தா கொண்டு போ. ஒன்றுமே இல்லைனாலும் ஏதோ ஒன்று இருக்குதுல்ல, அதை கொடுக்குறான்.
நான் நாம் எடுத்துன்னு போய் கொடுக்குறதில்ல.
வந்த உரம்பரைக்கு வாராப்பா, என்ற காட்டில் இத்தனை ராய் விளைஞ்சது, நான் மட்டும் திங்கிறது தர்மம் இல்லை, இந்தா நீயும் கொண்டு போய் எங்கிட்ட கொஞ்சம் அவரை இருக்குது, கொஞ்சம் கொள்ளு இருக்குது, கொஞ்சம் ராய் இருக்குது, நான் தின்னது போ, எனக்கு இவ்வளவு தேவையில்லை, அடுத்த வருஷம் நாக்காலம் மறுபடியும் ராய் விலையும் கொள்ளு விலையும் பருப்பு விலையும் இதா எங்கிட்ட மீதம் இருக்குது, இதை கொண்டு போய் நீ கொண்டு போய் குழந்தை குஞ்சுகளோ பொண்டாட்டி பிள்ளைகளோ போய் காய்ச்சி குடி அப்படின்னு கொண்டு போகணும்.
ம் ம் இங்கே ஆயும் வேலையிறதில்ல. ம்
வீட்டு வீட்டுக்கு செமக்க மாட்டாத கொடுக்குறானே. ஆ, இந்த அன்புக்கு என்னதான் பரிகாரம்?
நான் கொண்டு போய் தின்னுக்கிறேன்.
கொண்டு கொண்டு போய் தின்ன வேண்டியதானவா?
ம்
என்னையா நடந்து நடந்தே செத்து போயிட மாட்டேங்குது. நாம
ஒன்றும் சாக மாட்டோம்,
சாக மாட்டோமா?
நடக்க வேண்டியதானா?
எனக்கு பசி ஆயிடுது.
ம் ம்
என்ன காலையில் என்ன சாப்பிட்டோம்? கொஞ்சம் கோழிக்கறியுமே கொஞ்சம் தயிர் சோறும் சித்தி கரைச்சி கொடுத்தது சாப்பிட்டோம்.
ம் நாம நான் இதைத்தான் சொன்னேன்.
இப்போ போனோம்னா என்ன இருக்குன்னு தெரியுமா?
ம்
பச்சை பச்சை புளி ரசம் வைக்க சொல்லாம ஐயா, சூப்பராக இப்போ பண்ணுமையா சித்தி.
ராவைத்தான் சொன்னேன். நான் ராவைத்தான். ம் ஆ அது தின்னுவாங்க.
பச்சை புளி ரசம், பச்சை புளி கரைச்சி அஞ்சு வெங்காயம் மிளகாய் வெட்டி போட்டு அப்படியே எடுத்து சோத்து உப்பு கொஞ்சம் உப்பு போட்டு சோத்து ஊற்றி தின்னா அது அந்த கையை அங்கே சித்தியோட கை பக்குவம் சும்மா அப்படி வைக்கும்.
ம் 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 ம்
அதனால் போய் பச்சை புளி ரசம் வச்சு கொஞ்சம் சோறு வைக்க சொல்லி சாப்பிட்டு அப்புறம் அந்த போண்டா மாவு வாங்கிட்டு வந்தோம்ல, அதை வெங்காயத்தெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுருக்கிறேன்.
ம் தின்னு. ம் அதை சுட்டுருப்பாங்க.
இல்லை சுட்டு இருந்தால் உனக்கு எனக்கு கொடுக்காத திங்க மாட்டாங்க ஐயா, சொல்ல முடியாதா?
ம் அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்படியெல்லாம் இல்லை.
ம்
குப்பனுக்கு ராஜனுக்கு எடுத்து வச்சுட்டு தான் ஆயா வந்து பாட்டனுக்கு மற்றவங்களுக்கு போடு. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எடுத்து வச்சிருக்கு.
வைக்கிறாங்க வைக்கிறாங்க, அதை சொல்ல முடியாது.
சரி அப்படி தான் தின்ன திங்கிட்டு ஐயா. இப்போ என்ன ஐயா இப்போ வரும்?
ஐயோ வாண்டன்னு இல்லை.
அதானே வகுத்துக்கு தானே திங்கிறாங்க, தின்னுட்டு ஐயா.
ம்
ஆமாம், நம்ம கொடுக்கலன்னு என்ன ஐயா?
ம் ம்
ம், அவங்க சாப்பிட்டாங்கன்னு ஒரு சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அது போதும் ஐயா நம்மளுக்கு.
நம்மளுக்கும் கொடுப்பாங்க, நம்மளுக்கும் கொடுப்பாங்க.
நீ தடத்தை பார்த்தனால பாம்பு கீழே மிதிச்சிடாது சித்த, கீழே பார்த்து போ.
இல்லை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம கொடுப்பாங்க.
அது இந்த நேரத்துக்கெல்லாம் என்ன நேற்று வேறு மழை பெஞ்சிருக்குதா, தடத்தில் வந்து வெய்யக்காய் இந்த நாகனும் சாரையும்.
ம் ம் அதெல்லாம் ஒன்றுமே
சாரை அந்த பிரச்சனை இல்லை, நாகவம்பா இருந்ததுன்னா ஆஸ்பத்திரி கொண்டு சேர்த்துறதுக்குள்ளே ரெண்டு பேரும் போய் சேர்ந்துருக்கோம்.
ஒன்றுமே வராது வா.
உண்மை வராதா?
ம் ஒன்றுமே வராது.
ஆமாம். கரடியும் இப்படித்தான்.
ம்
இந்த நேரத்தில் தான் வந்து வெளியே மரத்தடி குழு குழுன்னு நிழலுக்கு உட்காந்துட்ருக்கு.
ம்
தேன் கீன்னு காலையிலேயே அடிச்சு தின்னு போட்டு மரத்து வாங்குற பாறை வாங்குற தேனு கீன்னு அடிச்சு தின்னு போட்டு நல்லா பொண்டாட்டிக்கு பேனு பார்த்துட்டு உட்காந்துருக்கு விரி மரத்தடியை.
ம் அதுக்கு இப்போ தேனே கிடைக்காது. இப்போ தேன் கிடைக்காது.
அதனால் பார்த்து போகணும்.
கொண்டாடி தேன் பார்த்து கிடைக்காதாங்க.
கரடி வந்து இப்போ பொட்டை பொட்டை கரடிக்கு பேன் பார்த்துட்டு இருக்க முடியாத நேரத்தில் மணி ஒன்றாச்சுல்ல குழு குழு நல்லா தேன் அடித்து ரெண்டு பேரும் தின்னு போட்டு சந்தோஷம் கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருந்துட்டு இப்போ வந்து ஏதோ விரி மரத்தடியே, ஆய மரத்தடியே, இல்லை வில்ல மரத்தடியே, இல்லை வேங்க மரத்தடியே, ஈட்டி மரத்தடியே, ஏதோ ஒரு மரத்தடியே குழு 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 குழுன்னு விளாம்பழ மரத்தடியே நிழல் இருக்குது.
ம் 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 ம்
அந்த நிழலில் பொட்டைக்கரடிக்கு ஆம்பளை கரடி வந்து பேன் பார்த்துட்ருக்கு.
ம்
அந்த நேரத்தில் நான் போனோம்னு வையி, சீப்ப பூச்சியில் கரடியும் பார்க்கலாம்.
நம்மளை பார்த்து நம்மளை பார்த்து
அந்த மாதிரி அது வேற ஒரு வே பழமொழி சொல்லும் சொல்லி அப்புறம் நம்ம மேலே கடுங்கோபத்துக்கு உண்டாயிரு. அதனால் கொஞ்சம் பார்த்து பதமாக போ. ஆமாம்,
அது காடு நம்மளை சாக வச்சிரும்.
அதுதானே ஐயா. அப்புறம் அது ஆயா அது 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 ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிற போய் போய் நாம் தொந்தரவு பண்ணலாம்.
அது வந்து இந்த புத்துக்கு இதெல்லாம் புத்து
புத்து புத்து மண்ணில் கரையாந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தின்னு ஓட்டு வந்து இப்போ பேன் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கு.
தாஞ்சூர் அது
புத்துல வந்து புத்தாஞ்சோறு இருக்கு. ஆமாம், அதை இப்போ அதை தோண்டி திங்கி, ஆமாம் தின்னு போட்டு இப்போ வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு வந்து சாவகாசமாக எப்பவுமே கரடி வந்து தனியாக இருக்காது.
ம் அது தின்றது. ம் ம்
பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் இருப்பாங்க.
அதே ம்
ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்கறது கஷ்டம்.
ம்
ஒன்று கல் மேலே உட்காந்துட்டுருக்கு, இல்லைன்னா ஒரு பாறை அடிக்கு உட்காந்துருக்கு, இல்லைன்னா மரத்தடி உட்காந்துட்டுருக்கு.
ம் அது எங்கேயோ
ஒன்று போய் ஒரு பத்தடி தூரத்தில் அதுக்கு போய் இறை தேடிட்டு வந்து புருஷனுக்கு கொடுக்கு. அதாவது ஆம்பளை கரடி உட்கார வச்சு பொம்பளை கரடி சோறு போடும்.
ம் போகுமா
ஆமாம், நாம் அந்த ஒன்று தான் இருக்குதுன்ட்டு நாம் பாட்டுக்கு நெருப்பு கடை போனோம்னா அல்லையிலேருந்து வந்து பொம்பளை கரடி வந்து நம்மளை போட்டு எரிஞ்சிரு.
போகுமா போகக்கூடாது.
அதனால் ஒரு கரடி இருந்ததுன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த கரடி ஒரு கன்று இருக்கணும், சுற்றி வரம் கன்று இருக்கணும்.
ம்
ஒன்று இருந்ததுன்னா இன்னொன்று கண்டிப்பாக பக்கத்தில் ஏதோ ஒரு பக்கம் புதையிலேயே இதுலேயே இருக்குது, புத்தக்கத்தை தோண்டி தின்ட்டு இருக்கு.
ம்
அதனால் ஜாக்கிரதையாக போகணும்.
ஈசம்பாக்கம் ஈசம்பாக்கம்
ஈச்சம்பழத்தில் சீமாத்தி புல்லு ஈச்சம்பழம் இருக்குல்ல, அது அந்த காட்டுக்குள்ளேயே தான் கிடக்கு.
அது
ஆமாம், அந்த சீசன் முடிவு வரைக்கும் அந்த டிசம்பர் மாதமாக ஜனவரி டிசம்பர்லெல்லாம் ஈச்சங்காட்டில் இருக்குது.
ம் ம்
இப்போ வந்து வேளாம்பழம் சீசன் எல்லாம்
இங்கெல்லாம் வேளாண் பழம்னா
அதான் பாங்காட்டுக்குள்ளே தான் வேளாம்பழம் இருக்குது. அப்புறம் இந்த சூரிக்காய் இருக்குல்ல, சூரிக்காய், சூரிப்பழம், இந்த உனிப்பழம், இந்த உன்னிப்பழம் இருக்குல்ல,
அதான் அங்கே போகணும். ம் அதெல்லாம் இப்போ இல்லை பாரு, அதெல்லாம் ஒரே பாலம்.
எப்பெல்லாம் அலையிலெல்லாம் காசு கிடக்குது. உன்னிப்பழம், சூரிக்காய் இதை பொறிச்சு பொறிச்சு தின்ட்டு கொண்டிருக்கு.
ம்
அப்புறம் தேன் அளிக்கிற காலம் இல்லைப்போ.
ம்
போகிற இண்டம்பாதையில் தேன் ஏறி இருக்குது, கொம்பு தேன்.
ம் ம்
அதை அடித்து தின்னுட்டு சாவகாசமாக உட்காரு. வேறு அங்கே இருக்காத ஒரு மரம் தெரியுதா?
ம் இந்த காலத்துக்கு போகிறது தேன் கிடைக்காதுல்ல,
அந்த மரத்தினால நம்ம குழு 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 குழுன்னு இருக்குது வெள்ளை மரம்.
ஒரே தேன்.
அந்த மரத்தடி வந்து ரெண்டும் ஆணும் பொண்ணும் ரெண்டுமே உட்காந்துட்ருக்கு.
ஜமீனில் சுற்றுறாங்களா இல்லையா?
ம்
அது.
வந்து நம்மளுக்கு கிடைக்காது.
என்ன நியாயம் பேசினாலும் நட நடதான் ஐயா.
ம்.
கொஞ்ச நேரம் அந்த மரத்தடி சுத்த இளப்பாரிட்டு ஒரு பீடி அடிச்சுட்டு போகாம இங்கே இங்கே நிழல் இல்லை, அந்த மரத்தடி பார்த்தா கொஞ்சம் விறு விறு விறுன்னு இருக்குது நல்லா.
உட்காரு. இங்கே
இந்த நடைக்கு ஒரு பீடி அடிச்சுட்டு அப்புறம் இந்த இறக்கத்தை இறங்கி மேடேட்டினா நாம் லேட் பண்ணோம்னா ஆமாம் ஐயா நீ சொன்ன மாதிரி போண்டாவை தின்னு ஓடுவாங்க ஐயா.
ம் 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 என்ன பண்ணுறது?
தின்ட்டு ஆயா ஏதோ ஒரு போசியில் எடுத்து வச்சிருக்கோம் ஐயா. நம்மளுக்கு நம்மளோட போட்டு திங்க மாட்டாங்க.
ஆ ஆ
ஆமாம், கொஞ்ச நேரம் அப்படியே உட்காரு, பார்த்துக்கோரணும். கல்லடி தேள் இருக்குது, மலை ஏறும். அப்புறம் இந்த வேற சொல்லி வேற சொல்லி பாம்பு குட்டிகள்லாம் இருக்குது, பார்த்துக்கோரணும். உட்காரு, நீ உட்காரு, நீ உட்கார ஐயா.
ம்
நீ ஐயா நீ மட்டும் வெயில் வந்துக்கிற இல்லையா?
இல்லை, உட்கார் உட்கார்.
ஐயா நீ போய் உட்காந்தீங்கன்னா பாம்பு கீம்புதுன்னா உன்னை கடிச்சுனா நான் தப்பிச்சுக்கணும்ல, அதுக்கு தான்.
இல்லை இல்லை, யாரும் கிடைக்காது, நீ உட்கார்.
அப்படியா? எங்கே வர?
நான் மல் மல்லோன்னு உட்கார்.
மல்லு மல்றியா?
ம் உட்கார்.
ஏ ஏ இப்படி இப்படி எதுக்காலேயே கொஞ்சம் மல்றியா ஐயா? கொஞ்சம் தூரமாக தான் போய் மல்ல.
ம் தோறு மண்ணு அங்கே தோற்று தான் நீக்கிற அங்கே, நான் இருக்கிற இங்கே.
ஆ, நீ ஒரு ஆம்பளை லட்சணம் ஐயா, கொஞ்சம் தள்ளி தான் போய் மல்லு தொலைகிறது.
அப்புறம் என்ன? இல்லை, நீக்கிற அங்கே, நான் இருக்கிற இங்கே.
ம் ம் இப்படித்தான் நாலு பொம்பளை வர டயர் கழட்டிட்டு போருவியா?
அப்படியெல்லாம் பொம்பளை கிட்டெல்லாம் உட்கார முடியாது.
அப்புறம் நீனு பண்ணுற அப்புறம் நீ
அப்படியெல்லாம் எங்கேயும் உட்கார முடியாது.
அடே அப்பா ஆண்டவனை எம்பெருமாளை மகாமணி அப்பா. அடாடாடாடாடாடா யோ, இது என்னைய முசுறி எறும்புயா?
ம்
அங்கே வாரு எறும்பு கூடு வாரு.
அந்த மரத்தில் வரும்.
இது ஒரு பத்து எறும்பு கடிச்சுன்னா செத்து போயிருமே ஐயா. அங்கே வாரு எறும்பு கூடு.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், மரத்தில் வருது.
அந்த மரத்தில் வரும்.
ஆனால் இது நிழல் பாறை சும்மா ஜம்முன்னு இருக்குது.
ம்
சந்து சந்தாக இருந்தாலும் நிழல் கீழே பார்த்தியா? ஒரே நிழல் இல்லை, சந்து இல்லை.
ம் வந்துக்க
இந்த இதை போகிற எறும்பு கூட்டுறியோ. ஒரே ஒரு கொம்பை கத்தி அருவா கத்தியில் பொட்டுன்னு தட்டி மரத்தாக எறும்பையா.
அதுதான் வந்துடும். ம்
இதே இது என்னைய அது?
அது அது வரு வருது வரு.
டே எப்பா இந்த மர கடுக்கு தெரியாதா?
நீ அங்கே எருமாடு போகணும், கடிச்சிடும்.
என்னைய இது
நீ அங்கே எதுக்கு போகிற?
மர மேகம் எறும்பையோ.
அது மொசுரு
முசுறு ஊறுது பாரு. இந்த ஊறிட்டு போகுது பாரு.
கடிச்சிடும். ம்
இப்போ ஒரு பத்து ஒரு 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 முப்பது எறும்பு கடிச்சதுன்னா செத்து போயிரும் ஐயா. ஒரே மூஞ்சிலே கடிக்கணும்.
ம் நீ முப்பதாயிரம் பண்ணுற.
ஒரு முப்பது எறும்பு மூஞ்சியில் கடிச்சதுன்னா மூளை மூளையில போகிற ரத்தம் பிளாக் ஆகி செத்துருவோம்.
நீ பாரு, என்னால் நிறைய கடிச்சிட்டு நீ முப்பதாயிரம் பண்ணுற. நிறைய எறும்பு கடிச்சிட்டு என்ன?
ஆ நீ காட்டு மனுஷன் ஐயா, உனக்கெல்லாம் ஒன்றாகாதையா.
ம் தாங்க முடியாத கடிச்சிட்டு நீ ம் முப்பதாயிரம் பண்ணுற.
அப்புறம் பீடி அடிக்கிறியா? பீடி அடிக்கிறியா?
ம் மோ அது
ஏ பீடி உங்கள்கிட்ட தீப்பிடிக்குதுல்ல.
ம் அது அந்த
சரி போனோம்னா பச்சை ப பச்சை புளி ரசம் கரைக்க சொல்லி மழை வர்றதுக்குள்ளே இந்தா இந்த ஒரு பீடி எடுத்து கொடு.
ம் உனக்கு
ஒன்று எனக்கு ஒன்று எடு. அப்புறம் நீ குடிக்கிற, அப்புறம் நான் இன்னும் தரத்தில் போகிறதா.
ம் இந்த அதுதான் உனக்கு ஒன்று.
நீ தான் பத்தவணும் எனக்கு.
ம்
நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிச்சுக்கிறேன், நடந்து வந்ததுக்கு சோக்கையாக இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
ம் ம்
ஆ ஆமாம்.
சரி உட்காரு, அந்த கல் உட்காரு.
இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டிச் செல்லடி, பன்னிசையின் பாடல்கள் மாற்றிச் சொல்லடி.
இந்தா. ம்
கண்ணி உன் ஜவ்ளோடு கண்ணி உந்தன் மனக்கூண்டில் என்னை தள்ளடி, கையசைத்து அங்கேயே வைத்து கொள்ளடி.
ரெண்டு பொட்டிம்மா நீ வை. உன்கிட்ட என்கிட்ட இருந்து எல்லாம் நகர்த்து போயிரு. என்கிட்ட இருந்து நகர்த்து போயிருந்தா உன் ஜோப்லி போடு.
வெண்ணிலவின் ஒளிக்கனலாய் ஜொலிக்குதடி, முன்னம் நிலை எண்ணாமல் தவிக்குதடி. உன் பிள்ளை வனப்பினிலே என் உள்ளம் பிறந்ததுமே, துள்ளி துள்ளி வரும் மலையில் என் நெஞ்சம் திறந்ததுமே. உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ கண்ணம்மா. காதல் என் கவிதை சொல்லடி உன் பிள்ளை தமிழில் கண்ணம்மா. காதல் என்னும் கவிதை சொல்லடி. ஊரோரமா ஆத்து பக்கம் தென்னந்தோப்பு, தோப்போரமா இந்த பக்கம் குருவிக்கூடு. ஆண்குருவிதான் இரைய தேடி போயிருந்தது, பெண் குருவிதான் கூட்டுக்குள்ள காத்திருந்தது. கூட்டை தேடி குருவி ரெண்டுமே ஒன்னா சேர்ந்தது. கூட்டுக்குள்ள குருவி ரெண்டுமே ஜிம் ஜிமுக்கு ஜம் ஜிம் ஜிம். எப்படியே ஜிம் ஜிம் கூட்டுக்குள்ள குருவி ரெண்டு ஜிம் ஜிமுக்கு ஜம் ஜிம் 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 ஜிமுக்கு ஜம்.
பா பாடு பாடு. சரி, நீ பாடு. ம் ம்
எப்படியே பிடிச்சா இளையராஜா ஆ காராளுது பாட்டு பார்த்தியா எப்படின்னு?
அப்படி
ஜிம் ஜிமுக்கு ஜிம் ஜிம் ஜிம். ஆமா
அவங்க தெரிஞ்சு பாடுறாங்க.
அவனுக்கு தெரியுதுயா, உனக்கு தெரியலையே. எனக்கு அவனுக்கு தெரியுதையா, உனக்கு தெரியுங்கிறது இப்போ வன்முறை.
அவங்க அவங்க தெரிஞ்சு பாடுறாங்க. ம்
ம்
அவங்க தெரிஞ்சு பாடுறாங்க பாட்டு.
ஆமாம். சரி, அப்படி நடை கட்டலாமா?
ம்
போண்டா வித்துன்னு ஓடுங்க ஐயா, போண்டா வித்துன்னு ஓடுவாங்க ஐயா.
தின்ட்டுடு. ம்
ஆமாம், சரி போகலாம்.
ம்
ரைட் விடு. காட்டு வழி போகிற பொண்ணை கவலைப்படாத,
ஆ இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காத. மம்பட்டியாம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, மம்பட்டியாம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஏ மேல நீ ஆசை வச்சாலும் தப்பில்லை, இருந்தாலும் எனக்கு நின்றாட கொப்பில்ல, வழி தெரியாத ஆறு இது, இத நம்பித்தானா ஓடுவது. பொல்லாப்பு வேணாம் புள்ள, நீ வந்தா நியாயம் இல்ல, நான் தூங்க பாயும் இல்ல, நீ வந்தா நியாயம் இல்ல.
அவங்க வைய கொடுக்க போகல. ஏன்னா இதில் வரீங்க அப்புறம் அவங்க பை வாங்க வைப்பாங்க, பார்த்துருப்பாங்க.
மனச தாள் போட்டு மயிலே நீ போ வேணா விளையாட்டு. சின்ன பொண்ணு சேலை செம்பகப்பு போல கையே மாறாப்பு, மயிலே நீ போ வேணா வீராப்பு. டாடாடாடாடாடா. அவன் தூங்குறக்கே பாய் இல்லையாமா.
ம்
அவன் சொல்கிறான், நான் தூங்குறதுக்கே பாய் இல்லை, நீ வந்தால் அது நியாயமே இல்லை பாவம், எங்கேயோ ஒரு நல்ல பையனை கட்டி பொழைச்சிட்டு போதாயிங்கிறான்.
ம் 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 ம்
என்ன மம்பட்டியாந்தான், நான் தூங்குறதுக்கே இங்கே பாய் இல்லை, நீ வந்தா என்ன பண்ணுறது?
உப்பு தண்ணி குடிச்சு ம் ஏழு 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 நான் கொஞ்சம் தண்ணி குடிக்கணும்.
நான் தண்ணி குடிக்கிறியா?
ம்
குடையா, நான் தூங்குறதுக்கே பாய் இல்லையே, அங்கே நீ வந்தால் அதில் என்ன நியாயம் இருக்குது? உன்னை உன்னை நானும் கெட்டு சீரழிஞ்சு கிடக்கிறேன், நீயும் வந்து என்கிட்ட கெட்டு சீரழியாத, நல்ல ப பக்கமாக போய் பொழப்பு நடத்துங்கிறான்.
இதுதான். ம்
இந்த காலத்தில் அப்படி இருப்பானா? கிடைச்சா போதும் கப்பிட்டு போயிடுவா. என்ன தண்ணி குடிச்சா துறை இருக்கிற பக்கமெல்லாம் தண்ணி குடிக்கிற ஆள் நானும் இல்லை ஐயா.
தண்ணி குடிச்சுக்கா. ம் ஐயா.
ஆமாம், எங்கே குடிக்கணுமோ அங்கே தான் குடிக்கணும்.
ம்
துறை கண்ட பக்கமெல்லாம் தண்ணி குடிச்சோன்னு வையே, ஆமாம், பொழப்பு திறந்து போயிடும்.
ம்
எங்கே தண்ணி குடிக்கணுமோ அங்கே தான் குடிக்கணும்.
ம் நீ அப்புறம்
அதில் ஒரு முறை இருக்குது அல்லவா? அதுக்கு ஒரு நேர்மை இருக்குது, ஒரு நியாயம் இருக்குது, ஒரு தரம் இருக்குது, ஒரு இனம் இருக்குது, ஒரு வரம்பு இருக்குது. ஆ இருக்குதுல்ல. ஆமாம், நடா
ஏழு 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 நானும் பேண்ட் வரனால ம் ம்
பேண்ட்டு வரையா? யோ, ஆனால் உன் அக்குலும் இருக்குதா ஐயா?
ஏழான நான் பேண்ட் ஏழான
பேண்ட்டு இப்போ எங்கே போய் போச்சு கழுவு?
இது ஏதோ கழுவி வரும்.
அங்கே போய் குடிக்கிற தண்ணீர் கழுவிடாத.
இல்லை அப்புறம் அங்கே இருக்குதால மறு
எங்கே இறையா? அதுக்குள்ள எதுக்கு ஆம்பளை கால் ஒட்டானே அவுக்க வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தி நிதானமாக அவுத்து பேண்ட்டு வரலாங்கிறது இல்லை. சரி, பார்த்து பதனமா வா. மற்ற மத்தியான காற்று கருப்பெல்லாம் இருக்காருமா, உன்னை கண்ட பயந்துக்கு நான் அப்படியே பொ பொடுக்கு பொடுக்குன்னு போகிறேன்.
இப்போ வராங்க.
நாங்கள் ராகி விதைப்போம், விதைச்சி அதை அறுவடை பண்ணி சுத்தம் பண்ணி அம்பாரம் பூட்டி நாங்கள் தூ நாங்கள் தூரச்சந்தை தூரச்சந்தை போய் வியாபாரம் பண்ணிட்டு வாரோம்.
பார்லி கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு எங்க இருக்கானா?
அவருக்கு ஒரு முக்கியமான வேலை நின்றுட்டார்.